அன்பில் மகேஷை போட்டு கொடுத்தாரா மகாவிஷ்ணு? அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஆளும் திமுகவை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் பிரச்சனை என்பது அவ்வப்போது தலைதூக்கிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் நமது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மூலம் விதிக்கப்பட்டாலும் ஏதேனும் ஒரு சமயத்தில் ஏதேனும் ஒரு அமைச்சர் கண்டிப்பாக சர்ச்சையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார். இப்ப சமீபத்திலே துரைமுருகன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் திமுகவிற்கு அதிகப்படியாக வர வேண்டும், அப்படி வரக்கூடிய நபர்கள் எடுத்த உடனே மேல்மட்ட பதவிக்கு ஆசைப்படக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தான் வர வேண்டுமே தவிர மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளவு சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள், எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார்கள் அப்படிலாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உதயநிதி அவர்களை தாக்கி பேசியிருந்தார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதுவே திமுகவிற்குள்ளே ஏகப்பட்ட சர்ச்சைகளை கிளப்பியிருந்தார். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, அதே போல அமைச்சர் பொன்முடி இருக்கிறார், அதே போல KKSR Ramachandran, Thangam Thennarasu, I Periyasamy அவர்கள் இருக்கிறார். இந்த மாதிரி அவர்களுடைய வழக்குகள் புறம் நீதிமன்றங்களே ஓடி அதுவும் ஒரு சர்ச்சையை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் மகாவிஷ்ணு அவர்கள் மூலமாக அன்பில் மகேஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்பது வரவழைக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அதாவது ஒரு பள்ளியிலே சொற்பொழிவாட்ட வந்தவர் தான் மகாவிஷ்ணு அவர்கள். அவர் பேசிய வார்த்தைகள் தற்போது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை கொண்டு வந்தது. ட்ரெண்டிங்கில் கூட பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டேக்லாம் மிகப்பெரிய அளவிலே ட்ரெண்ட் ஆகி கொண்டது. இதை பூரா கவனித்துக் கொண்டுதான் இருந்தார் நமது தமிழக முதலமைச்சர் கூடிய ஸ்டாலின் அவர்கள். இப்ப தமிழகத்திற்கும் வந்துவிட்டார். தமிழகத்தில் வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அமைச்சராக கூப்பிட்டு விசாரணை செய்து கொண்டிருக்கிறார். அதில் துரைமுருகன் அவர்களையும் விசாரணை செய்திருக்கிறார். அதே போல அன்பில் மகேஷ் அவர்களையும் வரக்கூடிய நாட்களிலே விசாரணை செய்ய இருக்கிறார். இப்ப மகாவிஷ்ணு அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதாவது சென்னை விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டு தற்போது நீதிமன்ற காவலிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விசாரணையில் பல திடுக்கிடக்கூடிய தகவல்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மகாவிஷ்ணு அவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் படம் இயக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு சினிமா துறையில் வந்திருக்கிறார். அதில் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு காரணத்தினால் அடுத்து எதில் எளிமையாக சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துவிட்டு இந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதுவுமே ஒரு நபரிடம் ஆன்மீக பயணத்தை கற்றுக்கொண்டு அதை வைத்துக் கொண்டுதான் இவ்வளவு நாட்கள் பொழப்பை ஓட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆன்மீக பயணத்திற்கு அவரை பார்க்க வரக்கூடிய நபர்களுக்கு பேக்கேஜ் முறையில் கட்டணம் என்பது வசூலிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கிற்கு பணம் எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரணை என்பது தற்போது போய்கொண்டிருக்கிறது. அதிலும் கூடுதலாக ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தீவுகள் ஏதேனும் வாங்கி வைத்திருக்கிறாரா அப்படிங்கிற கோணத்தில் கூட தமிழக காவல்துறை விசாரணை என்பது மேற்கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் மகாவிஷ்ணு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள் மிகவும் நல்லவர். அது மட்டுமல்லாமல் அவரை போன்ற ஒரு நல்ல மனிதர் பள்ளிக்கல்வித்துறைக்கு கண்டிப்பாக தேவை என நமது அன்பில் மகேஷை பற்றி புகழ்ந்து பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர்கள் பேசியிருக்கக்கூடிய வார்த்தை தற்போது மிகப்பெரிய அளவில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாக திமுக தலைமையும் அன்பில் மகேஷ் அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.